நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற தலைப்பில் இன்னைக்கு பழைய ஏழாம் வகுப்பு புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய காந்தியடிகள் கடிதம் என்ற ஒரு முக்கியமான பாடம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது இவர் குஜராத் மாநிலத்தில் ஆற்றிய ஒரு உரையை தான் வந்து பார்த்திங்கன்னா கடித வடிவத்தில் கொடுத்துருப்பாங்க. அப்போ காந்தியின் கடிதம் எந்த மாநிலத்தில் ஆற்றிய உரைன்னு என்ன கேட்டாங்கன்னா குஜராத் மாநிலத்தில். இந்த கடித இலக்கியத்தில் எதை பற்றி பேசப்பட்டிருக்கும்? ஒவ்வொருவருக்கும் கல்வி என்பது முக்கியம். அந்த கல்வி எந்த முறையில் எந்த மொழியில் கற்பிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். அதாவது ரெண்டே ரெண்டு தான். பயிற்று மொழி அப்படிங்கிறது என்ன மொழியாக இருக்கணும்? ஒரு கல்வி கற்க போகிறோம் அப்படின்னா பள்ளியில் அந்த பயிற்று மொழி எந்த மொழியாக இருக்க வேண்டும் என்பதை தான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பேசியிருப்பாங்க. அப்போ இதை சார்ந்த ஒரு அடிப்படையான ஒரு கூற்று ஒன்று இருக்கும். பயிற்று மொழியை குறித்து சிந்திக்காமல் கல்வி கற்பது என்பது அடித்தளம் இல்லாமல் கட்டடத்தை எழுப்புவதனை போன்றது அப்படின்னு சொல்லிட்டு காந்தி பேசியிருப்பார். அப்போ இந்த கூற்றை கொடுத்துட்டு யார் சொன்னது என கேட்டாங்கன்னா காந்தியடிகள். அடுத்து இந்த பயிற்று மொழி என்பது என்ன மொழியாக இருக்கலாம் அப்படின்னா தாய்மொழி வழியாக கல்வி கற்க வேண்டுமா அல்லது ஆங்கிலத்தின் வழியாக கல்வி கற்க வேண்டுமா, இதான் பேசப்பட்டிருக்கும். வாங்க எதில் கல்வி கற்க வேண்டும் என காந்தி சொல்கிறாருங்கிறத பார்க்கலாம். அதாவது நிறைய அறிஞர்களை இங்கே உதாரணமாக காட்டியிருப்பார். கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் அவருடைய இலக்கிய நடைக்குண்டான உயர்வுக்கு காரணம் என்னவாக சொல்லியிருப்பார்னா அவருடைய தாய்மொழி மீது அவருக்கு இருந்த பற்று தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். அவருக்கு நிறைய மொழிகள் தெரிந்திருந்தாலும் அவருடைய அந்த கவிதை புலமை தான் வந்து பார்த்திங்கன்னா அவரை மேலும் புகழின் உச்சிக்கு கொண்டு போனது அப்படிங்கிறத கான்செப்டாக சொல்லியிருப்பார். அப்போ இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா தாய்மொழி மூலமாக கல்வியை கற்றால் உயர்வாக இருக்கலாம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருப்பார். அப்போ இந்த இடத்துல யாருடைய இலக்கிய நடையை வந்து பார்த்திங்கன்னா ஒப்பிட்டு பேசியிருக்காருன்னு கேட்டாங்கன்னா ரவீந்திரநாத தாகூருடைய அந்த இலக்கிய நடையை வந்து ஒப்பிட்டு பேசியிருப்பார். அடுத்து முன்சிராம் பேசும் பொழுது குழந்தைகளும் பெண்களும் ஆண்களும் வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த ஈடுபாட்டோடு கேட்குறாங்க இல்லையா, அதற்கு காரணம் என்ன அப்படின்னா அவருடைய தாய்மொழி அறிவு தான் சொல்லியிருப்பார். அப்போ இங்கே ஆங்கில நடை அவருடைய ஸ்பீச்சை வந்து மக்கள் கேட்குறதுக்கு காரணம் கிடையாது. அவருடைய தாய்மொழியில் எந்த அளவுக்கு அவர் புலமையாக இருக்காரோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் அவருடைய பேச்சை வந்து எல்லோரும் ஈடுபாடோடு கேட்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ யாருடைய பேச்சை வந்து மக்கள் ஈடுபாட்டோடு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காந்தி குறிப்பிட்றாருன்னா முன்சிராம். சரிங்களா? அது இல்லாமல் மதன் மோகன் மாளவியாவுடைய தாய்மொழி பேச்சு என்பது தங்கத்தை போன்று ஒளி வீசுகின்றதுன்னு சொல்கிறார். ஆக இங்கே என்ன கேட்கலாம், யாருடைய தாய்மொழி பேச்சு தங்கத்தை போன்று ஒளி வீசுவதாக காந்தி குறிப்பிட்டுள்ளார்? மதன் மோகன் மாளவியா. அப்போ இந்த மூன்று இடங்கள்லையுமே நல்லா கவனித்து பாருங்கள். ரவீந்திரநாத் தாகூர் உயர்வுக்கு காரணம் தாய்மொழி, முன்சிராமுடைய அந்த பேச்சுடைய அந்த ஈடுபாட்டுக்கு காரணம் தாய்மொழி.
மதன் மோகன் மாளவியாவுடைய உயர்வுக்கு காரணம் தாய்மொழி. அப்போ அவர் எந்த மொழியில் கல்வியை கற்க வேண்டும் என சொல்கிறாருன்னா அவரவர் தாய்மொழியில் தான் கல்வியை கற்க வேண்டும். அப்போ தான் சரியாக புரிஞ்சிக்க முடியும், அது இல்லாமல் வாழ்க்கையில் உயர முடியும் தான் சொல்லியிருப்பார். அப்போ இங்கே ஆங்கிலம் என்பது தேவை இல்லை அப்படின்னு தான் பேசியிருக்காங்க. சரிங்களா? இந்த பேரா ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பேரா சார்ந்து கேள்வி கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியம், முழுமையாக படிங்க. அடுத்து ஒரு மொழியை, இந்த பாயிண்ட் வந்து கொடுத்து கேட்கலாம், யாருடைய கூற்று என கேட்கலாம். ஒரு மொழியை பயன்படுத்துவருடைய எண்ணங்கள் பேச்சில் மட்டும் இருக்கக்கூடாது, அந்த மொழியிலுமே இடம்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ இந்த கூற்றை கொடுத்துட்டு யாருடைய கூற்றுன்னு கேட்டாங்கன்னா காந்தியடிகள். அடுத்து ஒரு பழமொழி கொடுத்துருப்பாங்க, வேலை தெரியாத தொழிலாளி தன் கருவியின் மீது சீற்றம் கொண்டானாம். சரிங்களா? இது எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு பழமொழி கேள்விப்பட்டோம், ஆடத் தெரியாதவனுக்கு மேடை கோணல் தெரு கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த கான்செப்டில் வேலை தெரியாத தொழிலாளி தன் கருவியின் மீது சீற்றம் கோபம் கொண்டானாம் அப்படிங்கிற ஒரு பழமொழி. இப்போ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, பாதியை கொடுத்துட்டு மீதி என்னன்னு சொல்லி கேட்கலாம், அல்லது ஒரு சில வார்த்தையை எடுத்துட்டு அதற்கு விடுபட்ட இடம் என்னன்னு சொல்லி கேள்வியாக கேட்கலாம். சரிங்களா? இது கேட்டிருக்காங்க, அதை பார்த்துக்கணும். அடுத்து இங்கே ஜெகதீஷ் சந்திரபோஸ் மற்றும் பிசி ராய் ரெண்டு பேரை பற்றி பேசியிருப்பார். அதாவது அவங்க ரெண்டு பேரையும் நாம் வந்து ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் தாய்மொழி கல்வி மூலம் படிச்சிருந்தாங்கன்னா, தாய்மொழி வழி மூலம் வந்து கல்வியை படித்திருந்தாங்கன்னா நம்ம நாட்டில் எவ்வளவு போஸ்களும் ராய்களும் வந்து தோன்றி இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அப்போ இந்த இடத்துல அந்த போஸ்களும் ராய்களும் இந்த வார்த்தையை எடுத்துட்டு யாருடைய பெயரில் குறிப்பிடப்பட்டிருக்குன்னு கேள்வியாக கேட்கலாம். இதை ஒரு முறை கேட்டிருந்தாங்க. சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க. அடுத்து அவருடைய ஒரு முக்கியமான கூற்று, பள்ளிக்கூடம் வீட்டை போன்று இருத்தல் வேண்டும் அப்படிங்கிறார். அப்போ பள்ளிக்கூடம் வீட்டை போன்று இருத்தல் வேண்டும் என சொன்னது யாருன்னா காந்தியடிகள். ஏன் வீட்டை போன்று இருக்க வேண்டும் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது ஆங்கிலத்தில் பேசுவது கிடையாது, நம்ம தாய்மொழியில் தான் நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா? அப்போ அதே போல் பள்ளியிலையுமே வந்து தாய்மொழியில் தான் நம்ம கல்வியை கற்க வேண்டும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்வியில் செலுத்த முடியும் அப்படிங்கிறது சொல்லியிருப்பார். ஆக அடுத்து இறுதியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தாய்மொழி வழியாகத்தான் கல்வியை கற்க வேண்டும், ஆங்கிலத்தில் வந்து கட்டாயம் படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ இந்த அயல் மொழியோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பற்றுதல் அப்படிங்கிறது இருக்கணும்னு அவசியம் கிடையாது, ஆங்கிலத்தில் படிக்கணும்னு அவசியம் கிடையாது, அது முன்னேற்றத்தை கொண்டு போகுங்கிறதும் ஒரு இது கிடையாது. அப்போ அவரவர் தாய்மொழிக்கு ஏற்ப கல்வியை கற்றால் வாழ்வில் முன்னேற்றம் அடையலாம் என்பதுதான் குற்றா சொல்லியிருப்பார். இறுதியாக எப்படி முடிக்கிறாரு, நீங்கள் உங்கள் தாய்மொழியில் அறிவு பெற. அப்போ தாய்மொழி வழி கல்வியை தான் காந்தி சொல்லியிருக்காரு. அப்போ மேலோட்டமாக கேட்கலாம், காந்தியடிகள் தனது கடித இலக்கியத்தில் எதனை வலியுறுத்துகிறார் அப்படின்னு கேட்டாங்கன்னா தாய்மொழி வழி கல்வி. ஆனால் அந்த தாய்மொழிங்கிறது அவரவர் தாய்மொழி, எந்த மொழின்னு இங்கேயும் உறுதியாக சொல்லலை. இப்போ தமிழகம் சார்ந்த மக்கள்னா தமிழில் தான் கல்வியை கற்க வேண்டும் அந்த கான்செப்டில் சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ எப்படி முடிச்சிருக்காரு, நீங்கள் உங்கள் தாய்மொழியில் அறிவு பெற வாழ்த்தும் ஆசியும் என முடித்திருக்கார். சரிங்களா? அடுத்து இறுதியாக ஒரு முக்கியமான குறிப்பு, இந்த கடித இலக்கியம் என்பது எங்கேருந்து எடுக்கப்பட்டது? ஆக இவர் காந்தியடிகள் குஜராத் மாநிலத்தில் புரோஜ் என்ற நகரில் நடைபெற்ற இரண்டாவது கல்வி மாநாட்டில் பேசிய தலைமை உரையை தான் வந்து கடித இலக்கியமாக கொடுத்துருக்காங்க. இந்த கல்வி மாநாடு எந்த ஆண்டு நடந்தது அப்படின்னா 1917ஆம் ஆண்டு நடைபெற்றிருக்கும். சரிங்களா? ஆக காந்தியடிகள் கடிதம் என்பது அவ்வளோதான். நாம் அடுத்த பதிவில் மற்றும் ஒரு முக்கியமான பாடத்தோடு சந்திப்போம். நன்றி.